Tiruvannamalai அருகே தீபாவளி சீட்டு நடத்தி 5 கோடி ரூபாய் வரை மோசடி செய்துவிட்டு தலைமறைவாக உள்ள தம்பதியை கைது செய்ய கோரி பல முறை மனு அளித்தும் நடவடிக்கை இல்லை என்று பாதிக்கப்பட்டவர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இதனால் மனம் நொந்த அவர்கள் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தை முற்றுகையிட்ட சம்பவம் குறித்து விவரிக்கின்றது இந்த செய்தி தொகுப்பு.
திருவண்ணாமலையை அடுத்த டி கல்லேரி கிராமத்தை சேர்ந்தவர் முருகன் மற்றும் அவரது மனைவி விஜயா. இவர்கள் திருவண்ணாமலை, ஆவூர், கரிப்பூர், கெங்கம்பட்டு, திருக்கோயிலூர், உளுந்தூர்பேட்டை, வேட்டவலம், பழையனூர் உள்ளிட்ட 50க்கும் மேற்பட்ட கிராமங்களில் உள்ள பொதுமக்களிடமிருந்து 400 ரூபாய், 1100 ரூபாய், 1200 ரூபாய், 1800 ரூபாய் என 4 பிரிவுகளாக தீபாவளி சீட்டு நடத்தியுள்ளனர். சீட்டில் சேருவோருக்கு 4 கிராம் தங்கம், 10 கிராம் வெள்ளிக்காசு மற்றும் மளிகை சாமான்கள் வழங்கப்படும் என ஆசை வார்த்தைகளை அள்ளிவிட்டுள்ளனர். இதில் மயங்கிய 1000த்திற்கும் மேற்பட்டோர் தீபாவளி சீட்டில் சேர்ந்துள்ளனர். மேலும் முருகன் விஜயா தம்பதி நியமித்த ஏஜென்ட்டுகளும் ஏராளமானோரை சேர்த்து அவர்களிடமிருந்து மாதா மாதம் பணம் வசூல் செய்து வந்துள்ளனர்.
நான் இந்த மாதிரி கல்லேரி சேர்ந்த முருகன் விஜயார்கிட்ட சீட்டு கட்டிட்டு இருந்தேன். கிட்டத்தட்ட ஒரு 6-7 வருஷமாக கட்டிட்டு இருந்தேன். எல்லா வருஷமும் கரெக்டாக கொடுத்துட்டு இருந்தாங்க. இந்த வருஷம் மட்டும் தீபாவளி ஒரு மாதம் முன்னே பொருள் தந்துருவார். இந்த வருஷம் போய் கேட்டதுக்கு வரேன், எடுத்துகிட்டு வந்து தந்துடுறேன், நாளைக்கு தரேன் நாளைக்கு தரேன் ஏமாற்றிட்டு தலைமாறாயிட்டாங்க. என்ன மாதிரி நான் அணுகுமலை சுற்றி இருக்கிற 4 அடுக்கம், மயந்தாங்கல், ஆவூர், வயலூர், தானிப்பூண்டி, வெறையூர், கல்லேரி, பவுத்துரம் சுற்றி பார்த்த இடத்துல ஒரு கிட்டத்தட்ட ஒரு 40-50 கிராமத்துக்கு சுற்றி வசூல் பண்ணாங்க. என்ன மாதிரி சுற்றி 40-50 ஏஜென்ட் இருக்காங்க. ஏஜென்ட் சேர்த்து அவங்க ஒரு ஒரு ஆள் 20 லட்சம், 30 லட்சம், 5 லட்சம், 10 லட்சம்னு சொல்லிட்டு கட்டினாங்க. கிட்டத்தட்ட ஒரு 5 கோடி ரூபாய்க்கு கிட்டத்தட்ட பணத்தை ஏமாற்றிட்டு தலைமறைவாயிட்டாங்க.
இந்த நிலையில் கடந்த ஆண்டு தீபாவளி முடிந்தும் இதுவரை வாடிக்கையாளர்களுக்கு வழங்க வேண்டிய தங்கம், வெள்ளி மற்றும் மளிகை பொருட்கள் உள்ளிட்டவற்றை வழங்காமல் முருகனும் விஜயாவும் அலைக்கழித்து வந்ததுடன் திடீரென தலைமறைவாகினர். இதனால் அதிர்ச்சியடைந்த ஏஜென்ட்டுகளும் பணம் கட்டியவர்களும் காவல்துறையில் பல முறை புகார் அளித்துள்ளனர். ஆனால் மாதங்கள் கடந்தும் எவ்வித நடவடிக்கையும் இல்லை என கூறப்படுகிறது.
நாங்கள் பணம் கட்டணத்துக்கு பதிலாக எங்கள் வீட்டில் வந்து நீ உன்கிட்ட தான் கட்டினா, எனக்கு அவங்க யாருன்னு தெரியாது, முருகன் வச்சாலும் யாருன்னு தெரியாது, நான் உன்னை நம்பி தான் கட்டினேன், நீ தான் எனக்கு பணம் தரேன்னு என்கிட்ட வந்து செல்லு போட்டுங்கிறதும் வீட்டில் வந்து அவசரமாக பேசுறதும் மனோத்தில் ரொம்ப மனோத்தில் ஆளாக்குறாங்க. ஏன்னா மாதம் மாதம் இங்கே தான் 4 மாதமாக 1 ஒரு நாளைக்கு 2 நாளைக்கு ஒரு முறை இங்கே தான் திருவண்ணாமலை மாவட்ட காவல்துறை தான் வந்து வந்து போகிறோம். திருவண்ணாமலை எஸ்பி ஆஃபீஸ் கொடுத்துட்டோம், கலெக்டர் ஆஃபீஸ் கொடுத்துட்டோம், சிஎம் செல்லு வரைக்கும் புகார் பண்ணி பார்த்துட்டோம். எங்களுக்கு எந்த நடவடிக்கையும் எடுக்க மாட்டேங்கிறாங்க.
இதனால் ஆத்திரமடைந்த 30க்கும் மேற்பட்ட ஏஜென்ட்டுகள் திருவண்ணாமலை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தை முற்றுகையிட்டதுடன் தங்கள் பணத்தை உடனடியாக மீட்டுத்தரக் கோரி வாயில் முன்பு அமர்ந்து தர்ணாவில் ஈடுபட்டனர். இதையடுத்து அவர்களுடன் போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தினர். பணம் கட்டியவர்கள் தங்கள் வீடுகளில் வந்து தகராறில் ஈடுபடுவதாகவும் அதனால் பணத்தை மீட்டுத் தருமாறும் பாதிக்கப்பட்டவர்கள் கண்ணீர் வடித்தனர்.
கல்லேரி முருகன் கிட்ட சீட்டு கட்டணும். 5 வருஷமாக கரெக்டாக கொடுத்துட்டு இருந்தார். இது 6வது வருஷத்துலேருந்து 2 பேர் தலைமறைவாயிட்டாங்க. சுற்றி வட்டார கிராமத்தில் எல்லாரும் சேர்ந்து கட்டணும். ஒரு 20 ஏஜென்ட் மாதிரி சேர்ந்து கட்டணும் சார். இப்போ 4 கோடி ரூபா ஏமாற்றிட்டாங்க. இங்கே ஆஃபீஸுக்கு வந்து கொடுத்துன்னு இருக்கோம். ஒரு நடவடிக்கையும் எடுக்க மாட்றாங்க. 4 மாசமாக நடந்துன்னு இருக்கிறோம். ஒரு எஃப்ஐஆரும் போட மாட்றாங்க, ஒன்றுமே போட மாட்றாங்க. எங்களை போங்க போங்கன்னு எங்களை தான் சார் மிரட்டி அனுப்புகிறாங்க.
தொடர்ந்து உரிய நடவடிக்கை எடுப்பதாக போலீசார் உறுதியளித்ததன் பேரில் தர்ணாவை கைவிட்டு பாதிக்கப்பட்டவர்கள் கலைந்து சென்றனர். ஏமாறுவோர் இருக்கும் வரை ஏமாற்றுவோருக்கு கொண்டாட்டம்தான் என்பது தொடர்ந்து நிரூபணமாகி வருகிறது. அதனால் இதுபோன்ற சம்பவங்களை தடுக்க மக்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுவது ஒன்றே வழி என வலியுறுத்துகின்றனர் சமூக ஆர்வலர்கள்.